Swasi Health Spots viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Nivetha, Siddha physician, Swasi natural care hospital, Chennai. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தோம்னா ஏப்பம். ஏப்பம் வந்துட்டு ஏன் வருது, எதனால் வருது, ஏப்பம் வதற்கான காரணம் அதெல்லாம் சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் வாங்க. இந்த ஏப்பம்னா என்ன? இந்த ஏப்பம் வந்துட்டு உடல் ரீதியாக எல்லாருக்கும் வருது தான், சரிங்களா? இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சில பேருக்கு வந்துட்டு ஏப்பம் அந்த மாதிரி வரும். சில பேர் நல்லா சாப்பிட்டாங்கனாலும் ஏப்பம் வரும். சில சில பேர் வந்துட்டு சாப்பிடாம இருந்தாலுமே வந்துட்டு ஏப்பம் வரும், சரிங்களா? அதெல்லாம் ஏன் வருதுன்னா உள்ளார நமக்கு நம்ம வயிற்றுல சமான வாயுன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இது சுரக்கும், சரிங்களா? அந்த சமான வாயு என்னென்னா டைஜஷன்லேருந்து அப்சர்ப்ஷன்லேருந்து நமக்கு ப்ராப்பராக வந்துட்டு பண்ணக்கூடியது அந்த சமான வாயுவோட வேலை. அந்த சமான வாயு வந்துட்டு நமக்கு எப்போ வந்துட்டு அதிகரிக்குமோ அப்போ தான் அந்த ஏப்பம்ன்றது வந்துட்டு வரும். அதாவது காற்று இரைப்பையில் வந்துட்டு காற்று வந்துட்டு சேர்ந்தாதான் அது நமக்கு எங்கடா சொல்லிட்டு எப்படி வெளியே வரும். அந்த காற்று வந்துட்டு ஒன்று மோஷன் வழியாக போகும், அப்படி இல்லைன்னா வாய் வழியாக தான் வெளியே வரும். அந்த வாய் வழியாக வர்றது தான் நம்ம ஏப்பம்னு சொல்லுவோம், சரிங்களா? சில பேர் கேள்வி கேட்பாங்க, சரிங்களா? நான் ரொம்ப நல்லாவும் சாப் கம்மியாகவும் சாப்பிடல, ரொம்ப அதிகமாகவும் சாப்பிட்டேன், ஆனால் கரெக்டாக தான் சாப்பிட்டேன், ஆனால் ஏப்பம் எனக்கு வரவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு அவங்களுக்கு டைஜஷன், அதாவது ஜீரண மண்டலம் அவங்களுக்கு சரியாக இருக்கா, பசி எடுத்து சாப்பிட்றாங்களா இல்லை பசி எடுக்காமல் சாப்பிட்ணுன்றதுக்காக சாப்பிட்றாங்களா, அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. பசி எடுத்து சப்போஸ் அவங்க சாப்பிட்றதா இருந்தால் கண்டிப்பாக இந்த டைஜஷன்லேருந்து அப்சர்ப்ஷன்லேருந்து கரெக்டாக ப்ராப்பராகவும் இருக்கும், ஏப்பமும் அவங்களுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? சில பேருக்கு ஏப்பம் வராது தான். அது எப்போ வராதுன்னு பார்த்தோன்னா கரெக்டாக சாப்பிடும்போது பேசக்கூடாது அந்த மாதிரி இதெல்லாம் சில பேரெல்லாம் இருக்காங்க. சாப்பிடும்போது யாரெல்லாம் பேசாமல் அவசர அவசரமாக சாப்பிடாம சாப்பிட்றது வந்துட்டு மென்று முழுங்கணும், சரிங்களா? மென்று முழுங்கினப்போ அந்த மாதிரி சில பேரெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்பம்ன்றது கொஞ்சம் ரேர் தான், சரிங்களா? ஏப்பம் வந்துட்டு யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக சாப்பிடக்கூடியவங்க, பதட்டமாக சாப்பிடக்கூடியவங்க, சாப்பிட்றத வந்துட்டு ஒழுங்காக மென்று முழுங்காமல் சாப்பிட்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்பம்ன்றது கண்டிப்பாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்துட்டு வயிற்றுல மட்டுமே தான், வயிற்றுல போய் தான் டைஜஷன் அந்த மாதிரியெல்லாம் ஆகணும்னு கிடையாது. வாய் மூல வாயிலேருந்தே நம்மளுக்கு வந்துட்டு டைஜஷன் ப்ராசஸ் வந்துட்டு நமக்கு உமிழ்நீர் மூலயமா அது ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா அங்கேயே வந்துட்டு என்சைம்ஸ் முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் நம்ம டைஜஷனுக்கு வந்துட்டு இருக்கும் தான். வாயிலேருந்தே ஸோ டைஜஷன் ஆகும்போது ஸ்டொமக் நீங்கள்